கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்னை கேட்டா அது ஒரு பாட்டு வெளியிட்டு விழா மாதிரி இருந்தது கல்வியில் சிறந்தவர்கள் இந்த நாட்டுல யாருமே கிடையாது அவங்கள யாராவது பேச வைக்க வேண்டியது பள்ளியில் ஆண்டு விழா நடக்கும்போது டாக்டர் வேஷம் போட்டு வக்கீல் வேஷம் போட்டு பொறியாளர் இருந்து இன்ஜினியர் வேஷம் போட்டு வருவா இல்ல அவன் டெத் ஹாஸ்கூட வருவா அந்த மாதிரி வந்தா இது நாடகம் தான் சரி முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வாங்கின கல்வி தகுதி நீங்க எப்படி பாக்குறீங்க சிரிக்கிறீங்க அப்படித்தான் அண்ணனும் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எத்தனை கல்வியில் சிறந்த பேரறிஞர்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்று அந்த நிகழ்வில் பங்கேற்று என்னை கேட்டால் அது ஒரு பாட்டு வெளியிட்டுள்ள மாதிரி இருந்தது ஆங்கிலத்துல உங்களுக்கு மாதிரி சொல்ல வரேன் ஆடியோ ஃபங்க்ஷன் மாதிரி இருங்கச்சி கல்வியை பற்றி பேசுறதுக்கு கல்வித்துறையில சார்ந்த எங்க ஐயா ஜவஹர்நேசனை பேச வைக்க வேண்டியது தானே பிரின்ஸ் கஜேந்திர பாபன்னு ஒருத்தர் அப்படிலாம் அவரை பேச வைங்க கல்வியில் சிறந்தவர்கள் இந்த நாட்டில் யாருமே கிடையாது இருக்காங்களா இல்லையா இருக்காங்கல்ல அவங்கள யாராவது பேச வைக்க வேண்டியது தானே பள்ளியில் ஆண்டு விழா நடக்கும்போது டாக்டர் வேஷம் போட்டு வக்கீல் வேஷம் போட்டு பொறியாளர் இருந்து இன்ஜினியர் வேஷம் போட்டு வருவான் இல்லை அவன் டெத்தாஸ்கோ கூட வருவான் அவ அந்த மாதிரி வந்தா இது நாடகம் தான் என்ன தங்கச்சி நான் தான் சொல்றேன் இது திராவிட மாடல் கிடையாது விளம்பர மாடல் அவங்களே மாடல் தாங்க இது ஒரு விளம்பரம் செய்தி அரசியல் விளம்பர சில தர வேற என்ன தெரியும் வேற என்ன தெரியும் ரெண்டாயிரத்தி ஒண்ணு பள்ளிக்கூடத்தை மூடிவிட்டு கழிவறை விட கேவலமா அரசு பள்ளிக்கூடம் இருக்குது கல்வியை முதலாளிகளின் லாபம் ஈட்டுற கடையா திறந்து விட்டு விட்டு கல்வியில சிறந்த தமிழ்நாடனா பாடன என் பாட்டம் பாரதியை உதைக்கிறதா இவங்களை உதைக்கிறதான்னு தெரியல என்னது கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னா என்னதுல சிறந்திருக்கு ஐம்பதனாயிரம் பேர் தாய்மொழியில ப தேர்வெழுத வரல பத்தாப்புல பாடிச்சுட்டு வெளியில வர பட்டம் படிச்சு வெளியில வர தாய்மொழி எழுத படிக்க தெரியல என்ன சிறக்குது கல்வியில என்ன சிறக்குது என்ன சிறக்குது சொல்லுங்க ஒரு வகுப்பு போய் படிக்கணும்னா பணம் இவ்வளவு காட்டணும் முதலாளிகளினுடைய லாபம் ஈட்டுற சந்தையாக்கி விட்டுட்டு கல்வியில சிறக்குது தமிழ்நாடு அஞ்சு நாளும் சாம்பாராம் எல்லாத்துக்கும் ஒரே தங்கச்சி இது ஒரு உப்மா கம்பெனி தங்கச்சி இவங்களை போய் காலை உணவு போட்டு சமூக நீதியை காத்து சமூக நீதி கட்டடத்துக்கு பேரு செங்கல் சிமெண்ட் சாந்துக்கு பேரு சமூக நீதி அது தாழ்த்தப்பட்ட பிள்ளைகள் ஆதி தமிழ் பிள்ளைகள் அமர்ந்து படிக்கிற நீர் கட்டடத்துக்கு பேரு சமூக நீதி சமூக நீதியை காப்பாத்தினா சமமா உட்காந்து எல்லாம் படிக்கணும் என்னையா போன் சமூக நீதி சமகால நீதி கட்டடத்துக்கு பேரு சமூக நீதினு வச்சா சமூக நீதி வந்துருமா வந்துருமா என் பிசி எம்பிசி எல்லாம் படிக்கிற விடுதியில இவங்களை ஒன்னா உட்காந்து படிக்க வையா அது சமூக நீதி சமத்துவம் சகோதரத்துவம் அதை சாதிக்க முடியல காலையிலே ஏதோ கல்வியை பத்தி கல்வியில் சிறந்த மகான்கள் அறிஞர்கள் பேசும்போது நம்ம கேட்டுக்கிற வேண்டியதுதான் அப்படியா அப்படியா அதுல ஒருத்தர் இளையராஜா படிச்சாரா சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா ரகுமான் படிச்சாரான்னு கேக்குறாங்க அவங்கள எல்லாம் அவங்க பேச்ச அவங்க நம்பிராதீங்க நான் என்ன சொல்றேன்னு நீங்க அதுல வாங்கல படத்தை எடுத்துட்டா பெரிய கல்வி அறிஞர் நினைச்சிட்டு வந்து கருத்து சொல்லிடுறேன் நான் என்ன சொல்றேனே உனக்கு புரியல நீ அந்த மேடல் நின்னு பேசுறது யாரு நீ ஒரு படத்தை இயக்கிருக்க இயக்குனர் அவ்வளவுதான் அதுக்கு என்ன காரணம் நீ படிச்ச கல்விய என்ன எது காரணம் தனித்திறன் ஆற்றலை வளர்த்துக்கிறனும் என்ன சொல்றேன்னு தெரியல முழு பேச்சையும் கேட்கறது இல்ல ஏதோ கேட்டு ஒரு கருத்து சொல்லி கைது வாங்கிடணும் சரி முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வாங்கின கல்வி தகுதி ஐயா மோடியோட கல்வி அதான் மகா மைத்ரா கேக்குது சான்றிதழ் வெளியிடுங்க வெளியிட வேண்டியது தம்பி உதயநிதியே பேசுறாப்ல என்னோட வகுப்பு தொடர படிச்சாப்புல வக்கீல் ஆயிட்டாப்ல என்ன படிச்சு பொருள் அதானே அதான தங்கச்சி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு கொண்டாடுவோம் வேற ஒரு சொல்ல சொல்றதுக்கு இல்லி